அரசியல் தலைவனாக தகுதியற்ற நடிகர் விஜய் தற்போது tamizhagavettrikazhagam கட்சி தொடங்கியும் நடிகராகவே மட்டும் நடக்கும் விஜய். Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். எல்லா அரசியல் கட்சிகளும் போராட்டம், ஆர்ப்பாட்டம், பல விஷயங்கள் செய்யலாம். அரசியல் சாசனப்படி அங்கீகாரம் இருக்குது. இப்போ நடிகர் விஜய் அரசியல் கட்சி தொடங்கினார். தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் காங்கிரஸுக்கு பயந்துட்டு போட்டி போடல. ஏன்னா அவர் வந்து ராகுல் காந்தியை ரெண்டாயிரத்தி பதினொன்று சமயத்திலே பார்த்தவர். எப்போ இலங்கை தமிழர்கள்லாம் கொல்லப்பட்ட பிறகு போய் பார்த்தாரு. சொல்லப்பட்ட விஷயங்கள் அவருக்கு Rajya Sabha seat plus all India Congress youth Congress president ராகுல் காந்தி தனி கட்சி ஆரம்பிச்சுக்கோங்கன்னு அப்போ சொன்னார். இப்போ ஆரம்பிச்சிருக்காரு. அவர் கொள்கைகள் திராவிடம் ப்ளஸ் காங்கிரஸ் தான். அவருக்கு திமுக ஆகாது. காரணம் உதயநிதி. நான் பிஜேபி ஆதரவாளர் தனி. ஆனால் அவர் காங்கிரஸ் கூட தான் கூட்டணி வைக்க விரும்புவார் இயல்பாகவே. ஏன்னா அவர் பேர் josephvijay, Sonia Gandhi யார், அப்படி தான் இருக்கும். இப்போ அவர் அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரு. ஆனால் இவர் படம் ஏதோ ட்ரெய்லர் ரோஹிணி தியேட்டர் போடும்போது சீட்டெல்லாம் அரைச்சி உடைச்சாங்க. அதே மாதிரி நேற்று சென்னையில் ஆர்ப்பாட்டம். எதுக்கு இதெல்லாம்? தன்னுடைய ரசிகர்களை கட்டுப்படுத்த முடியாததுக்கு எதுக்கு ஒரு தலைவர்? கட்சி தொண்டர்களை கட்டுப்படுத்த முடியாதவர் ஒரு தலைவரா? எல்லாம் மக்கள் பார்த்துன்னு தான் இருக்காங்க. இவர் கட்சிக்குன்னா இந்த இந்த மாதிரி கும்பலில் தவிர யாருக்கு ஓட்டு போட போகிறாங்க? மீறி யாராவது விஜய் ரசிகர்கள் இருந்தால் கூட விஜய்க்கு ஓட்டு போடலான்னா இந்த மாதிரி கும்பல் நாயகத்தை பார்த்தா தலைவர்ன்றது தொண்டர்களுக்கு வழி காட்டணும். முன்னாடிலாம் வரும் இவர் சினிமா தேட்டரில் நைட் ஷோ ரிலீஸ் ஆக லேட் ஆச்சுன்னா வித விதமாக இவர் ரசிகர்கள் கலாட்டா பண்ணுற மாதிரிலாம் சில பேர் போலீஸ்கிட்டலாம் அடி வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி மென்டாலிட்டியிலே இருந்தால் மரத்து மேலே நிற்கிறது, அப்புறம் எல்லாத்தையும் தடுப்புகளை உடைக்கிறது, இந்த இரும்பு கம்பிகள் காணாமல் போகிறது. ஆக மொத்தத்தில் ஒரு கட்சி நடத்துவதற்கு எந்த தகுதியும் விஜய்க்கு இல்லை என்பதுதான் தெரிகிறது. மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். விஜய் செல்வாக்கை விஜயே இழக்கிறார், அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.